நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். குரோதி ஆண்டு ஆவணி மாதம் 17ஆம் தேதி திங்கட்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் 2/9/2024 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 6:04. திதி இன்று காலை 6:32 வரை சதுர்த்தசி, பின்பு அமாவாசை. நட்சத்திரம் இன்று முழுவதும் மகம் நட்சத்திரம். நாமயோகம் இன்றிரவு 7:44 வரை சிவம், பின்பு கரணம். இரவு 7:16 வரை சதுஷ்பாதம், பின்பு நாகம். அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் மரண யோகம் இருக்கு. நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் காலை 7:30லேருந்து 9 மணி வரை. யமகண்டம் இன்னைக்கு 10:30லேருந்து 12 மணி வரை. குளிகை நண்பகல் 1:30லேருந்து 3 மணி வரை. சுபவேளைக்கான ஒரு நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, இரவு 7:30லேருந்து 8:30 வரை. வாரசூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று முழுவதும் உத்திராடம் நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். இன்று நேத்திரமும் சரி ஜீவனும் சரி இன்னைக்கு உயிர் இல்லை, உயிரற்றவை ஜீவன். நேத்திரம் குருட்டு இன்னைக்கு. அதனால இன்றைய தினம் சுப வேலைகளை தவிர்ப்பது நன்மை. அன்றாட வேலைகளை செய்யுங்க, அது பிரச்சனை கிடையாது. மற்ற வேலைகளை தவிர்ப்பது சிறப்பு. புதிதாக எதனா செய்யணும்னா செய்யாதீங்க. இன்றைய தினம் சோமவார அமாவாசை. சோமவார அமாவாசைனா என்ன, அதற்கு என்ன செய்வது அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம கோச்சாரத்தை பார்த்தோம். சிம்ம லக்னம், லக்னத்துக்குள்ளேயே சூரியனும் சந்திரனும், கன்னியில் சுக்கிர பகவானும் கேது பகவானும், தனுசில் மாந்தி பகவான், கும்பத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார். மீனத்தில் ராகு பகவான், ரிஷபத்தில் குரு பகவான், மிதுனத்தில் அங்காரக பகவான், கடகத்தில் புத பகவான். இன்றைய தினம் சந்திராசிரமம் மகர ராசிக்கு சந்திராசிரமம் என்று. இன்னைக்கு சோமவார அமாவாசை. அதே போல இன்றைய தினம் வழிபட வேண்டிய தெய்வம், இந்த சோமவார அமாவாசைக்கு ஒரு சிறப்பு உண்டு. என்ன சிறப்பு அப்படின்னா, இன்னைக்கு அரச மரம் வேப்ப மரம் இருக்கின்ற இடத்தில் சென்று இந்த நாகங்கள்லாம் இருக்கும். இன்னைக்கு அந்த நாகத்துக்கெல்லாம் இன்னைக்கு அபிஷேகம் பண்ணி அந்த அபிஷேகம் செஞ்சு முடிச்சு நீங்க என்ன வேண்டுதல் வைக்கிறீர்களோ அந்த வேண்டுதல் மிக சிறப்பாக இருக்கும். நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த சோமவார விரதம் அப்படின்னாலே அது தனிப்பட்ட விரதம். அதுவும் அமாவாசையோடு இணைந்து வருவது மிக சிறப்பு. இன்றைய தினம் முன்னோர்கள் வழிபாடு செய்வது சிறப்பு. அதே போல இந்த சோமவார அமாவாசை அன்று அரச மரம் வேப்ப மரம் இருக்கக்கூடிய கீழே இருக்கக்கூடிய இடத்தில் நாகங்கள்லாம் பின்னி இருக்கும். அந்த சிலைகள்லாம் வச்சிருப்பாங்க. அந்த சிலைகளுக்கு அபிஷேகம் செய்து தீபம் ஏற்றி நிறைய பேர் மாவிளக்கு போடுவாங்க, பஞ்சில மாலை மாதிரி செஞ்சு போடுவாங்க. அது நம்ம இஷ்டம்தான். சரி, இது எதற்கு செய்கிறோம் அப்படின்னு சொன்னா கணவன் மனைவி ஒற்றுமை, மாங்கல்ய பலம் கூடும். அதுவும் இந்த அமாவாசை அன்னைக்கு, சோமவார அமாவாசை அன்னைக்கு ஆரம்பிச்சு 16 வாரங்கள் திங்கட்கிழமை திங்கட்கிழமை செய்து வந்தால் பிரிந்த தம்பதிகள் கூட ஒன்று சேருவார்கள். பிடிக்காத தம்பதிகள், பிடிக்காதுன்னா மனசுக்கு பிடிக்காத தம்பதிகள் அந்யோன்யமாக மாறுவார். மனதிற்கு பிடித்தவர்களை மணந்து கொள்ள இந்த விரதத்தை கூட அனுஷ்டிக்கலாம். அதாவது சோமவார அமாவாசை அன்னைக்கு ஆரம்பிச்சிடணும். அதே மாதிரி ஒவ்வொரு திங்கட்கிழமையும் இந்த அபிஷேகம் செய்து வந்தால் தம்பதியர்கள் மனம் ஒருமித்து வாழ இந்த சோமவார விரதம் சிறப்பாக இருக்கும். 16 வாரங்கள் கடைபிடித்தால் நல்ல பலன் கிடைக்கும். சோமவாரம் என்பது திங்கட்கிழமை, நல்லா புரிஞ்சுக்குங்க. ஏதோ ஒரு நாள் சொல்றேன்னு நினைச்சுக்காதீங்க. அந்த 16 திங்கட்கிழமை சிவ பார்வதியை நினைத்து விரதமிருந்து பிரார்த்தனை செய்தால் எவ்வளவு அன்னைக்கு சிவனுக்கும் அபிஷேகம் பண்ணலாம். சில ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அரச மரம் வேப்ப மரம் இருக்காது, அது நாகங்களும் இருக்காது, விநாயகரும் இருக்காது. அப்ப என்ன செய்யுது கேள்வி வரும் இல்லையா, எங்க ஊர்லயே கிடையாது, நாங்க என்ன செய்யறதுன்னு. அப்ப சோமவாரம் அன்று சிவ பார்வதியை நினைத்து விரதமிருந்து பிரார்த்தனை செய்தால் எவ்வளவு மன கஷ்டங்களும் உங்களிடம் இருந்து சுலபமாக நீங்கிவிடும். இந்த சோமவார விரதம் மேற்கொள்பவர்கள் எப்போது வேண்டுமானாலும் இந்த சோமவார அமாவாசை அன்னைக்கு தான் துவங்கணுன்றது இல்லை. ஆனால் அன்னைக்கு இந்த சோமவார அமாவாசை அன்னைக்கு செய்தால் மிக மிக சிறப்பு. போய் பாருங்க, 3 மணிக்கெல்லாம் அந்த நாகத்துக்கு செய்யறதுக்கு லைன் நான்லாம் எவ்வளவோ செஞ்சிருக்கேன். எந்த திங்கட்கிழமையிலும் துவங்கலாம். அதிகாலையில நீராடி, ரொம்ப காலையில நீராடி மாலை வரை விரதம் இருந்து இந்த பூஜையை செய்தால் எளிமையான விரதம் தான் இது. ரொம்ப பெரிய விரதம்லாம் கிடையாது. உப்பு இல்லாம சாப்பிடலாம், அவ்வளவுதான். ஏன்னா இப்ப இருக்கவங்க எல்லாருக்குமே ஏதோ ஒரு நோய் இருக்கு. அதனால உப்பு இல்லாம சாப்பிடலாம். இல்ல அரிசி உணவை தவிர்த்து வேற எது ஒன்றாலும் சாப்பிடலாம். இந்த மாதிரி விரதம் இருந்தால் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளும் சூழ்நிலை ஏற்படும். நிச்சயம் கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த சில பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து நல்ல ஒற்றுமையை கொடுக்கக்கூடியது. அதாவது சிவபெருமான் பார்வதி தேவியுடன் இணைந்த. இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, சரி என்னால போக முடியலங்க கோவிலுக்கு, எனக்கு அந்த சூழ்நிலை இல்லைங்க அப்படின்னு சொல்லும்போது வீட்லேயே சிவபெருமான் பார்வதி தேவியுடன் இணைந்த படத்திற்கு, நல்லா புரிஞ்சுக்கோங்க, பார்வதி தேவி இணைந்த படத்திற்கு கண்ணு திறந்து இருக்கணும். வில்வ அர்ச்சனை செய்யலாம் வீட்லேயே, லிங்காஷ்டகம் படிக்கலாம், சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவிக்கு உரிய மந்திரங்களை சொல்லலாம். முழுமையா விரதம் இருக்க முடியாதவர்கள் கஞ்சி மாதிரி குடிக்கலாம், பழச்சாறு, பால் பழம் இதையெல்லாம் சாப்பிடலாம். சரி, எங்களுக்கு வில்வ இலை கிடைக்கலங்க, கிடைக்காதவர்கள் என்ன செய்யலாம்? தோஷம் போக்கணும் இல்லையா? அப்ப செவ்வரளி மலர்கள், சங்கு பூக்கள் உங்கள் வீட்டில் பூக்கும் சிவபெருமானுக்கு, அதாவது சில பேர் வீட்டுல வந்து செவ்வரளி பூக்கள் சங்கு பூக்கள்லாம் இருக்கும், அதை சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். ஏன்னா நம்ம சில விஷயங்கள் தேடி போக முடியாது இல்லையா? நெய்வேத்தியமா நீங்க பாயசம் வைக்கலாம், பொங்கல், அது உங்களுடைய விருப்பம். அந்த நாள்ல சிவன் கோயிலுக்கு இப்போ வந்து சில பேர் வீட்டிலேயே செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும்போது முடிந்த அளவுக்கு சிவன் கோயிலுக்கு சென்று அர்ச்சனை செய்துட்டு வாங்க. ஏன்னா சிவனுக்கு அபிஷேகம் செய்யணும் நிறைய பேர் வந்து 1000 கூட 2000 கூட அப்படின்னு கேட்குறாங்க. வார வாரம் செய்ய முடியுமா? முடியாது. அப்போ வீட்டிலே செஞ்சிருங்க. போயிட்டு ஒரு அர்ச்சனை மட்டும் பண்ணிட்டு வந்துருங்க. மாலை வரை சிவஸ்லோகம் மனதிற்குள் உச்சரித்து வர வேண்டும். அதன் பின்னர் மாலையில விளக்கேற்றி தூபதீப ஆரத்தி காண்பிச்சு விரதத்தை முடித்து கொள்ளலாம். இதுபோல் தொடர்ந்து 16 திங்கட்கிழமைகள் விரதம் மேற்கொண்டு சிவபார்வதியை வணங்கி நிச்சயம் உங்களுடைய வேண்டுகோள் வேண்டுதல் எல்லாம் நிறைவேறும். இந்த விரதத்தை நீங்கள் முடிப்பதற்குள் கணவன் மனைவிக்குள் நல்ல புரிதல் ஏற்படும், அந்யோன்யம் அதிகரிக்கும். அதனால இந்த சோமவார அமாவாசை நல்ல சிறப்பு உண்டு. இன்றைய தினம் ஆரம்பித்து 16 வாரம் விரதம் இருந்து செய்யுங்கள், மிக சிறப்பாக இருக்கு. நம்ம வந்து சனி சந்திரனை பற்றி சொல்லணும்னு நினைத்தோம். இன்றைய தினம் அது சோமவார அமாவாசைன்றதுனால அதனுடைய பதிவை போட வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டது. அதனால நாளைய தினத்திலிருந்து உங்களுக்கு சனி சந்திரன் இணைவு இருந்தால் அதனுடைய பலாபலன் என்னன்றதை நாளைய தினம் சொல்லலாம். அதே போல் கண் திருஷ்டி பொடி வாங்கினவங்க அத்தனை பேரும் இன்னைக்கு அமாவாசை, இன்று மாலை இல்லை மதியம் 12 மணி இல்லை மாலை 6 மணி அதை வீட்டில் உள்ளவங்களை எல்லாரையும் உட்கார வச்சு சுற்றி வெளியில் வச்சு எரிச்சிடுங்க. உண்மையிலே ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சுற்றி போட்ட பிறகு நல்லா இருக்குங்க, ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னா, அப்போ வாரம் வாரம் செய்யும் போது எப்படி இருக்கும்? வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ்லாம் போகும். அதே போல் ஐஸ்வர்ய பொடி, ஒருத்தர் கம்பெனி வச்சிருக்காரு சேலத்தில். அவர் இந்த எந்திரம் ஏவல் பில்லி சூனியம் தீர்ந்து குலதெய்வம் வீட்டிற்குள் வர வேண்டும் என்று சொல்லி பூஜை பண்ணியிருக்காரு. நல்லா தான் இருக்கு அப்படின்னு இருக்காரு. உண்மையிலே அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம நம்பிக்கையோடு செய்யணும். நம்பிக்கை இல்லாமல் செய்தால் எந்த ஒரு பூஜையும் பலனளிக்காது. அதான் உண்மை. சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க யாரும். எப்பேற்பட்ட ஒரு விஷயமும் சரி, நம்பிக்கை மனதில் ஆழமா நம்பிக்கையோடு செய்தால், நான் இதுதான்றதுனா நான் சொல்ல வரல, எந்த ஒரு விஷயத்தையும். இப்போ ஒரு பொருள் இருக்கு, அந்த பொருள் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா நீங்க அதையே திருப்பி திருப்பி ரிப்பீட்டா நினைச்சு பாருங்க. ஒரு நாள்னாலும் ஒரு நாள் அந்த பொருள் நமக்கு கிடைச்சிரும், வீட்டுக்கு வந்துடும். இப்போ ஒரு தங்கமே வாங்கணும்னு நினைச்சிங்க, தங்கமே வாங்க முடியலன்னா இந்த ஒரு பொருள் நம்ம வாங்கியே ஆகணும், வாங்கிட்டோன்னே நினச்சி பாருங்க. நிச்சயமா ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அந்த பொருளை வாங்கக்கூடிய வாய்ப்பை கடவுள் ஏற்படுத்துது. இதுதான் மனோசக்தி அப்படின்னு சொல்லக்கூடியது. செஞ்சு பாருங்க, சிறப்பாக இருக்கும். அதே போல தனவசியம், தொழில் வசியம், வியாபார வசியம், கணவன் மனைவி ஒற்றுமை, படிக்காத பிள்ளைகளுக்கு மலர் மருத்துவம், மலர் மருந்து கொடுக்கப்படும். ஞாபக சக்திக்கு நிறைய பசங்க வாங்கி 10th +1 +2லலாம் நல்லா மார்க் எடுத்திருக்காங்க, மதிப்பெண் எடுத்திருக்காங்க. அதனால் கொடுக்கலாம். அதே மாதிரி ரொம்ப மன அழுத்தம் உள்ளவங்க, மன அழுத்தம் இருக்குது, ரொம்ப ஏதோ ஒரு விஷயத்தை மனம் தாக்குது அப்படின்னா அதுக்கும் மலர் மருந்து இருக்குது. அது தினமும் 10 சொட்டு தண்ணியில் ஊற்றி குடிக்கலாம், தப்பு கிடையாது, சைடு எஃபெக்ட் எதுவும் கிடையாது. சரிங்களா? இன்றைய தினம் கொண்டு செல்லக்கூடிய பொருள் அருகம்பில் மட்டும் எடுத்து ஒரு வெள்ளை நூலை சுற்றி பேக்கெட்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா வெள்ளை என்பது சந்திரன், சரிங்களா? அதனால சுற்றி பேக்கெட்டில் வச்சு கொண்டு போங்க, சிறப்பாக இருக்கும். இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்ப்போம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள்லாம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். கைகூடக்கூடிய ஒரு தருணம் இருக்கும். மனசுல ஒரு புதிய இலக்குகள்லாம் ஏற்படும். குடும்பத்தில் உங்கள் பேச்சுகளுக்கு மதிப்பு மரியாதை மேம்படும். உங்களோட இருப்பவர்கள் பற்றிய புரிதெல்லாம் உண்டாகும். வேலை ஆட்கள் வழியில ஒத்துழைப்பு கிடைக்கும். உத்தியோகத்துல புதுவிதமான அனுபவம் ஏற்படும். இன்றைய நாள் மகிழ்ச்சி நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இலக்குகள்லாம் பிறக்கும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் அரசு சார்ந்த உதவிகரம்லாம் கிடைக்கும். உறவினர்கள் வருகையால் சில நெருக்கடிகள் ஏற்பட்டு விலகும். வியாபாரத்தில் நல்ல தன வரவு இன்னைக்கு மேம்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். புதிய வீடு மற்றும் மனை வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். அதே போல பயணங்கள் மூலம் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அத்தனையும் நிறைவேறக்கூடிய ஒரு தருணம். படிக்கிற மாணவர்களுக்கு சாதகமான சூழலும், அதே சமயத்தில் கல்வித்துறையில் வேலை பார்ப்பவர்களுக்கு இன்னைக்கு சாதகமான சூழல்லாம் அமையும். இன்றைய நாள் பழைய நினைவுகள் மனதில் ஓடும். இன்றைய நாள் மன நிறைவு நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு வரவுகள் மேம்படக்கூடிய ஒரு நாள். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் தைரியமா சில முடிவுகளை எடுப்பீங்க. சொத்து சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். வியாபாரத்தில் சில மாற்றங்கள்லாம் ஏற்படும். தொலைபேசி வாயிலாக நல்ல ஒரு சந்தோஷமான செய்திகள்லாம் கிடைக்கின்ற ஒரு நாள். மேலதிகாரிகள்லாம் ஆதரவாக இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு தருணம். வெளியூர் தொடர்பான பயணங்கள்லாம் சாதகமாக அமையும். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு புதிய அனுபவம் இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு தீர்வுகள் கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரம் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு பயணங்கள்லாம் சாதகமாக அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்து. அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் மனதளவில் ஒரு புத்துணர்ச்சி உண்டாகுகின்ற ஒரு தருணம். அதே மாதிரி உங்களுக்கு நெருக்கடி, ரொம்ப நெருக்கடியாக இருந்தவர்கள், பிரச்சனைக்கு உரியவர்கள், உங்களோட இருப்பவர்கள், அவர்களெல்லாம் இன்னைக்கு விலகி செல்லக்கூடிய ஒரு தருணம். பண வரவு சிறப்பாக இருக்கும். பழைய பிரச்சனைகள்லாம் விலகும். ஆடை ஆபரண சேர்க்கை இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு நாள். வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் மேம்படக்கூடிய ஒரு தருணம். உத்தியோகத்தில் உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் அனுகூலமாகவும் பலிதமாகக்கூடிய ஒரு தருணமும் இருக்கு. சகோதரர்கள்லாம் ஆதரவாக இருப்பார்கள். இன்றைய தினம் ஞாபக சக்தி பெருகும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு புத்துணர்ச்சி நிறைந்த ஒரு நாள். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள்லாம் குறையும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு முயற்சிகள் அத்தனையும் பலிதமாகக்கூடிய ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் வேலையில் பொறுப்புகள்லாம் மேம்படக்கூடிய ஒரு தருணம். சகோதரர்கள் ஆதரவாக இருப்பார்கள். சமூக பணிகளில் ஒரு திருப்தி ஏற்படுகின்ற ஒரு நாள். அதே போல மறதியால் சில சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் ஏற்பட்டு விலகும். அதே மாதிரி உங்களுடைய செல்வம் செல்வாக்கெல்லாம் மேம்படக்கூடிய ஒரு நாள். மனதளவில் புதிய ஒரு பக்குவம் உங்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி சேமிப்பு தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். உங்கள் தோற்றத்தில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அதே போல மனதில் இருந்து வந்த குழப்பங்களுக்கெல்லாம் ஒரு தெளிவு, ஒரு முடிவு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 7ஆம் அதிர்ஷ்ட நிறம் காவி நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் பொறுப்புகள் மேம்படும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள்லாம் விலகும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்து. அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் அரசு துறையில இருந்து வந்த தடை, தாமதங்கள், சில பிரச்சனைகள் இதெல்லாம் இன்னைக்கு விலகக்கூடிய ஒரு தன்மை. தொழிலில் ஒரு புதிய கருவிகளை வாங்கி மகிழக்கூடிய ஒரு வாய்ப்பு. நீங்கள் எந்த ஒரு செயலும் செய்கின்ற முயற்சி அதில் ஒரு வித்தியாசமான ஒரு புதிய அனுபவம் இன்னைக்கு கிடைக்கின்ற ஒரு தருணம். மறைமுகமான சில விஷயங்களை புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படும். உங்களுடைய செயல்பாட்டில் நீங்கள் செய்கின்ற ஒரு செயல்பாட்டில் ஒரு விதமான ஒரு அசதி, சோர்வு இதெல்லாம் இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்குது. கவனமாக இருங்க. ரகசியமான செயல்பாட்டில் ஆர்வங்கள் ஏற்படும். இன்றைய நாள் வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கங்க. அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு தடை தாமதங்கள்லாம் இன்னைக்கு விலகுகின்ற ஒரு தன்மை. அஸ்த நட்சத்திரக்கார புதிய அனுபவங்கள் ஏற்படும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் ஆர்வத்தோடு எதையும் செய்கின்ற ஒரு தன்மை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, திட்டமிட்ட காரியங்கள் அத்தனையும் நிறைவேறக்கூடிய ஒரு தன்மை. விளையாட்டுத்துறை சார்ந்த விஷயத்துல இந்த விளையாட்டுத்துறையில் இருப்பவர்களுக்கு அவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தருணம். அலுவலகத்தில் மதிப்பும் மரியாதையும் மேம்படும். உறவினர்கள் வழியில் ஆதாயம் கிடைக்கும். இழுபறியான வேலையெல்லாம் செய்து முடிப்பீர்கள். எதிர்பார்த்த சில உதவிகரம்லாம் கிடைக்கும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள்லாம் அமையும். இன்றைய நாள் முயற்சி நிறைந்த நாளாக இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்கள் உங்கள் திறமைகள்லாம் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தருணம். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் ஏற்படும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை ஏற்படும். சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும். வியாபாரத்தில் சில நுட்பங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். பூர்வீக சொத்துக்கள் மூலம் லாபங்கள் மேம்படும். தன வரவுகளில் முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு நாள். பழைய உறவினர்களுடைய சந்திப்புகள் இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு தருணம். உழைப்பிற்கு உண்டான ஒரு அங்கீகாரம், மதிப்பு, மரியாதை இதெல்லாம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். அதே சமயத்தில் இன்னைக்கு நன்மைகள் நிறைந்த நாளாக உங்களுக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒற்றுமை மேம்படும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு லாபங்கள் மேம்படக்கூடிய ஒரு நாள். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு அங்கீகாரம் இன்னைக்கு கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் நிர்வாகம் சார்ந்த துறையில புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். மனதளவில் புதிய சிந்தனைகள்லாம் ஏற்படும். புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். உத்தியோகத்தில் சாதகமான சூழ்நிலையெல்லாம் ஏற்படுகின்ற ஒரு நாள். நீண்ட தூர பயண வாய்ப்புகளெல்லாம் இன்றைய தினம் உங்களுக்கு சாதகமாக அமைகின்ற ஒரு நாள். அதே போல் ஆன்மீகம் தொடர்பான எண்ணங்கள் உங்களுக்கு மேலோங்கக்கூடிய ஒரு தருணம். வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை மேம்படும். அதே மாதிரி கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன் ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இன்றைய நாள் அனுகூலமும் நன்மைகளும் நிறைந்த ஒரு நாளாக உங்களுக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடமேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். பூராடம் நட்சத்திர சாதகமான ஒரு நாளாக இருக்கும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை மேம்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்து. அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம் இருக்கிறதுனால எல்லா விதத்திலும் கவனமாக இருங்க. பொறுமை தேவை. வேலை பார்க்கும் இடத்திலும் பொறுமை தேவை. எந்த ஒரு விஷயத்திலும் தாழ்வு மனப்பான்மை இன்னைக்கு இருக்கக்கூடாது. எதிர்பார்த்த சில பயணங்களில் தடை தாமதம் ஏற்படும். ஆரோக்கியத்தை பார்த்துக்க வேண்டியது அவசியம். அதில் ஏற்ற இறக்கம் ஏற்படும். பிள்ளைகளால் வீண் விரயங்கள் இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு நாள். அதே மாதிரி புதுசாக யாராவது நபர்கள் வந்தால், நண்பர்களாக வந்தால் அவர்களிடம் தேவையற்ற பேச்சுகளை தவிர்ப்பது உங்களுக்கு நன்மையை தரும். குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்லுங்கள். இன்றைய நாள் எதை செய்தாலும் பொறுமையோடு செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 8ஆம் அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு ரொம்ப பொறுமையாக எதையும் செய்யணும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு தடை தாமதங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் விட்டு கொடுத்து செல்லுங்க. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்து. அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் வண்டி வாகன பயணங்கள் செய்யும் போது மிக கவனம் தேவை. எதிர்காலம் சார்ந்த சில முடிவுகளை எடுப்பீங்க. சுபமான ஒரு நாள், சுகமான ஒரு நாள். இன்னைக்கு போட்டிகள் நிறைந்திருக்கும் வியாபாரத்தில். அதே மாதிரி உங்களுக்கு பிடித்த பொருட்களை வாங்கி சந்தோஷம் அடையக்கூடிய ஒரு தருணம். உங்களுக்கு எதிராக இருந்தவர்கள் விலகிச் செல்வார்கள். வேலையில சுறுசுறுப்போடு செயல்படக்கூடிய ஒரு தருணம். நட்பு வட்டாரம் விரிவடையும். இழுபறியான வேலையெல்லாம் செய்து முடிப்பீங்க. சக ஊழியர்களால் ஒத்துழைப்பு ஏற்படுகின்ற ஒரு நாள். இன்றைய நாள் போட்டி, பொறாமை இதெல்லாம் நிறைந்து இருக்கும். கவனமாக இருங்க. அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப கவனமாக எதையும் செய்யணும். சதயம் நட்சத்திரக்காரர்கள் சுறுசுறுப்பான ஒரு நாள். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு நிறைந்த ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மனசுல ஒரு புதிய ஆசைகள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு இந்த கலை சார்ந்த செயல்பாட்டில் நிறைய ஆர்வங்கள் இன்னைக்கு ஏற்படும். குடும்ப வருமானத்தை மேம்படுத்தக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். மற்றவர்களின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீங்க. உடல் ஆரோக்கியம் மேம்படும். குடும்பத்தில் ஒரு புதுவிதமான ஒளியுடன் காணப்படக்கூடிய ஒரு தருணம். வழக்கு பணிகளில் சாதகமான தீர்ப்புகள்லாம் கிடைக்கும். இன்றைய நாள் பக்தி நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் ஆர்வங்கள் மேம்படக்கூடிய ஒரு தருணம். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தேவைகளை எல்லாம் நிறைவேற்றி வைப்பீங்க. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.